வணக்கம். ஓஷோவோட அஷ்டவக்ர மகா கீதை மேல அவர் ஆற்றிய சொற்பொழிவுகள்ல குறிப்பா அந்த 38வது ஆடியோ பதிவு, அதை கேட்டப்போ எனக்குள்ள ஏகப்பட்ட கேள்விகள். கீதையையும் பைபிளையும் மனப்பாடமா தினமும் சொல்றவங்க வாழ்க்கையில கூட அதோட தாக்கம் ஏன் கொஞ்சம் கூட தெரிய மாட்டேங்குது.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி.
அப்புறம் ஞானம் அடைஞ்சவங்களால இந்த சமுதாயத்துல இருக்கிற வன்முறை, ஊழல்னு எதையாவது மாத்த முடியுமா இல்லையா? எல்லாத்துக்கும் மேல எனக்கு எதுவும் தெரியாதுங்கிற நம்ம அறியாமைய நம்ம எப்படி கையாள்றது?
நிச்சயமா. இது எல்லாத்தையும் பத்தி ஓஷோ ரொம்ப வித்தியாசமா பேசுறாரு. நாம எதிர்பார்க்கிற பதில்கள் அவரிடமிருந்து வராது. அவர் மனப்பாடம் செய்யறதுக்கும் உண்மையா ஒரு விஷயத்த உணர்றதுக்கும் நடுவுல இருக்கிற பெரிய பிளவை ரொம்ப ஆழமா காட்டுறார்.
ஆமா, வாங்க இந்த ஆழமான உரையாடலுக்குள்ள போகலாம்.
இந்த அலசல்ல அந்த கருத்துக்கள் உங்க வாழ்க்கைய பாக்குற விதத்தையே எப்படி மாத்தலாம்னு பார்க்கலாம்.
சரி, முதல் விஷயத்துக்கே வருவோம். இந்த புத்தகங்களை மனப்பாடம் செஞ்சு பாராயணம் பண்றது. எங்க வீட்டு பக்கத்துல கூட ஒருத்தர் இருக்கார். தினமும் காலையில மந்திரங்களை அவ்வளோ அழகா சொல்லுவாரு. ஆனா அவர் வாழ்க்கையில எந்த மாற்றமும் தெரியல. ஏன் இப்படி?
இதுக்கு ஓஷோ ரெண்டு அருமையான வார்த்தைகளை பயன்படுத்துறார். ஒன்னு கண்டஸ்து.
கண்டஸ்த்.
ஆமா, கண்டஸ்து. அதாவது தொண்டையில நிக்கிறது, இயந்திரத்தனமா மனப்பாடம் செய்யறது.
ஓ, ஓகே.
இன்னொன்னு ஹிருதயஸ்து.
ஹிருதயஸ்து,
அதாவது இதயத்துக்குள்ள போறது, முழுசா உள்வாங்கிறது. நம்ம நினைவாற்றல் ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி பாருங்க.
சரி.
தகவல்களை சேமிச்சு வைக்கும். ஆனா விழிப்புணர்வு, அதாவது சாட்சி பாவம்ங்கிறது முற்றிலும் வேற. அதுதான் ஆன்மீகத்தோட திறவுகோள்.
இந்த கண்டஸ்து ஹிருதயஸ்துங்கிற வார்த்தைகள் கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. ஹிருதயஸ்துனா இதயத்துல ஏத்துக்கிறதுன்னு சொன்னீங்க. அதுக்கு ஒரு நடைமுறை உதாரணம் சொல்ல முடியுமா?
ஒரு நல்ல கேள்வி. நீங்க முதன் முதல்ல கார் ஓட்ட கத்துக்கும் போது எவ்வளவு கவனமா இருந்தீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
ஆமா, ரொம்ப கவனமா இருப்போம்.
ஒவ்வொரு அசைவும், ஸ்டியரிங், கியர், பிரேக்குன்னு எல்லாமே உங்க முழு கவனத்தோட செஞ்சிருப்பீங்க. அதுதான் விழிப்புணர்வு நிலை.
சரிதான்.
ஆனா இப்போ நீங்க ஃபோன் பேசிக்கிட்டே பாட்டு கேட்டுக்கிட்டே அசால்ட்டா ஓட்டுறீங்க. இப்போ அந்த செயல் இயந்திரத்தனமா, அதாவது கண்டஸ்தாகிடுச்சு.
உண்மைதான். அங்க விழிப்புணர்வுக்கு வேலையே இல்ல.
சரியா சொன்னீங்க. ஓஷோ சொல்றார், கீதைய படிக்கும்போது நீங்க முதன் முதல்ல காரோட்ட கத்துக்கிட்டப்போ இருந்த அதே விழிப்புணர்வோட ஒவ்வொரு வார்த்தையையும் உணர்ந்து படிச்சா அது ஹிருதயஸ்து. இல்லனா ஆமா, வெறும் இயந்திர செயல்பாடுதான்.
அது வெறும் பழக்க தோஷம்தான். அருமையான விளக்கம். இதுக்கு ஓஷோ ஒரு வரலாற்று கதையை சொல்றாரு இல்லையா?
ஆமா, அந்த மாவீரன் அலெக்சாண்டர் சம்பந்தப்பட்டது. ரொம்ப சக்தி வாய்ந்த கதை அது.
சொல்லுங்களேன்.
அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு வந்தப்போ ரிக்வேதத்தோட மூலப்பிரதியை கைப்பற்றணும்னு ஒரு பிராமணர் வீட்டுக்கு போறான்.
அந்த பிராமணர் சரி, ஆனா எனக்கு ஒரு நாள் டைம் வேணும்னு கேக்குறாரு. அன்னைக்கு ராத்திரி அவர் வேதத்தோட ஒவ்வொரு பக்கமா படிச்சு அதை யாகத்தீல போட்டு எரிச்சிடுறார்.
அடங்கப்பா, எரிச்சிட்டாரா?
ஆமா. அதே சமயம் அவர் சொல்ல சொல்ல அவர் மகன் பக்கத்துல உட்கார்ந்து அதை கேட்டு மனப்பாடம் பண்ணிக்கிறான்.
அப்போ அடுத்த நாள் காலையில அலெக்சாண்டர் வந்ததும்
பிராமணர் சொல்றார், வேத புத்தகத்தை நீ கேட்ட, ஆனா அதை என்னால தர முடியாது, அது இப்போ நெருப்புல இருக்கு. ஆனா
வேதம் முழுதும் மனப்பாடம் செஞ்ச என் மகன் இங்க இருக்கான், இவன் தான் இப்போ நடமாடும் வேதம் அப்படின்னு சொல்றார்.
ஆமா, வேணும்னா இவனை கூட்டிட்டு போன்னு சொல்றார். அலெக்சாண்டருக்கு ஒண்ணுமே புரியல.
சோதனை செஞ்சு பார்த்திருப்பானே.
ஆமா, அவன் பண்டிதர்களை வச்சு சோதனை செய்யும்போது அந்த பையனுக்கு வேதம் அக்ஷர சுத்தமா மனப்பாடமாகியிருந்தது. ஆனா ஓஷோ இங்கதான் முக்கியமான கேள்வியை எழுப்புறார்.
என்ன கேள்வின்னு?
அந்த பையன் ஒரு ஞானியா?
இல்ல.
இல்ல, அவன் வெறும் ஒரு டேப் ரெக்கார்டர். அவனுக்குள்ள வேதம் இருக்கு, ஆனா வேதத்தோட உணர்தல் இல்ல.
அப்படியானால் அறிவுங்கிறது வெறும் தகவல் இல்ல. அந்த பிராமணரோட மகனுக்கு வேதம் தெரியும், ஆனா வேதத்தோட சாரம் தெரியாது. இது நம்ம காலத்துக்கும் பொருந்தும் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. வாட்ஸ்அப்ல நல்ல நல்ல கோட்ஸை ஷேர் பண்ற மாதிரி தான்.
ஆமா.
ஓஷோவோட பார்வையில வேதம், குரான், கீதா எல்லாமே ஒரு சாக்குப்போக்கு, ஒரு கருவி, அதாவது நிமித்தம் மட்டும்தான்.
நிமித்தம்.
உண்மையான நோக்கம் அதை படிக்கும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த சாட்சிய, அந்த விழிப்புணர்வை தட்டி எழுப்புறது தான். அந்த சாட்சி பாவம் விழிச்சிடுச்சுன்னா அப்புறம் நீங்க கீதைய படிக்கணும்னு அவசியம் இல்ல. ஒரு பறவையோட பாட்டை கேட்டா கூட
அதுவே உங்களுக்கு வேத பாராயணமா கேக்கும்.
ஆமா, ஞானம் பிறக்கிறது அந்த விழிப்புணர்வுல இருந்து தான், மனப்பாடம் செய்யறதுல இருந்து இல்ல.
சரி, ஒரு தனிநபர் இப்படி விழிப்புணர்வு அடையிறதுக்கும் வேதத்தை உணர்றதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தோம். ஆனா இந்த சமூகம், இங்க பொய், கற்பழிப்பு, கொலைன்னு எவ்வளோ நடக்குது. ஞானிகளால இதை சரி பண்ண முடியாதா?
இங்கதான் ஓஷோ அடுத்த அதிர்ச்சியை கொடுக்கறார்.
அப்படியா?
அவர் சொல்றார், கூட்டம், அதாவது பீட், எப்போதுமே அப்படிதான் இருக்கும். அது ஒரு சுய நினைவற்ற தூக்கத்துல இருக்கிற ஒரு அமைப்பு.
ஒரு சுய நினைவற்ற அமைப்பா?
ஆமா, அத திருத்த முயற்சி பண்றது வீண் வேலை. ஒரு பைத்தியக்கார விடுதிக்கு போய் அங்க இருக்கிறவங்களெல்லாம் திருத்த போறேன்னு சொல்ற மாதிரி அது. மதம் என்பது தனிநபருக்கானது, சமூகத்திற்கானதல்ல. சமூகத்தை மாற்ற முயற்சிப்பது ஆன்மீகம் அல்ல, அது அரசியல்.
ஒரு நிமிஷம், இது கேட்கறதுக்கு கொஞ்சம் பொறுப்பற்ற தனம் மாதிரி இல்லையா? சமூகத்துல இவ்ளோ அநீதி நடக்கும்போது அதையெல்லாம் கண்டுக்காத, நீ ஒன்ன மட்டும் பாருன்னு சொல்றது சரியா? இது ஒரு விதமான தப்பித்தல் வாதம், எஸ்கேபிசம் ஆயிடாதா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வரும். ஓஷோ சொல்றது சமூகத்தை புறக்கணிக்கணும்னு இல்ல, மாறாக மாற்றத்துக்கான சரியான தொடக்க புள்ளி எதுன்னு காட்டுறார். நீங்க கூட்டத்தோடு ஒரு பகுதியா இருந்துகிட்டு சமூகத்தை விமர்சனம் பண்றதால எந்த பயனும் இல்ல.
அப்ப என்னதான் செய்யணும்?
நீங்க முதல்ல அந்த கூட்டத்துல இருந்து வெளியே வரணும். நீங்க விழிப்புணர்வு அடையணும். ஒரு விளக்கு தன்னைத்தானே ஏத்திக்கிட்டா அது இருக்கிற இடத்துல இருள் தானா விலகிடும்.
சரிதான்.
அது மத்த விளக்குகளை ஏத்த முயற்சி பண்ண வேண்டியதில்ல. நீங்க மாறுனா உங்களை சுத்தி ஒரு சின்ன மாற்றம் நிகழும்.
அதுதான் உண்மையான புரட்சி. மத்ததெல்லாம் வெறும் அரசியல்.
மதத்தின் பெயரால் நடக்கிற வன்முறைகளை பத்தி அவர் ரொம்ப கடுமையா பேசுறார். மதம் ஆபத்தில் இருக்கிறதுன்னு சொல்லி மக்களை தூண்டி விடுறத பத்தி.
ஆமா, அவர் சொல்றால் இந்து மதம் ஆபத்தில் இருக்கிறது, இஸ்லாம் ஆபத்தில் இருக்கிறதுன்னு மதகுருமார்கள் கத்துறாங்க. என்ன ஒரு முட்டாள்தனம்!
ஆமா.
மக்களை காப்பாத்த வேண்டிய மதம் இப்ப மக்களால் காப்பாற்றப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதுவே மதம் தோத்து போச்சுங்கிறதுக்கு ஆதாரம் என்கிறார்.
அப்போ உண்மையான ஆன்மீகம் தனிநபர் மாற்றம் மட்டும்தானா?
ஆமா, உலகை திருத்தும் வேலையில இறங்குறதுக்கு முன்னாடி முதல்ல நமக்குள்ள திருத்த வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. கூட்டம் என்பது ஒரு நோய்வாய்ப்பட்ட மருத்துவமனை மாதிரி. அங்க நோய்கள் இருக்கிறது இயல்புதான்.
ஓகே. அப்போ ஒரு தனிநபர் தன்னை மட்டும் பார்த்து விழிப்புணர்வு அடையணும். அப்படின்னா அவங்க அடுத்து என்ன செய்யணும்? மகான்கள் எல்லாம் நல்ல செயல்கள் செய்ய சொல்றாங்களே.
இங்கதான் ஓஷோ இன்னும் ஒரு படி மேல போறார்.
அப்படியா?
நாம ரொம்ப புனிதமா நினைக்கிற நல்ல செயல்கள்ங்கிற கருத்தையே அவர் கேள்விக்குள்ளாக்குறார். அவர் பார்வையில உண்மையான ஆன்மீகங்கிறது நல்லது செய்யறதோ கெட்டதை தவிர்க்கிறதோ இல்ல.
அப்போ வேற என்ன?
அது செயலற்ற தன்மையை, அதாவது அகர்த்தா நிலைய அடையிறது.
அகர்த்தா நிலை அப்படின்னா என்ன? நாம எந்த வேலையும் செய்யாம சும்மா இருக்கணுமா? அது எப்படி சாத்தியம்?
இல்ல இல்ல, அகர்த்தானா செயல் செய்யாம இருக்கிறது இல்ல, நான் செய்கிறேன் என்ற எண்ணத்தை கைவிடுவது.
நான் செய்கிறேன் என்ற எண்ணம்.
ஆமா, நடப்பவை எல்லாவற்றுக்கும் ஒரு சாட்சியாக மட்டுமே இருப்பது. ஒரு பூ பூக்குது, அது நான் பூக்கிறேன்னு நினைக்குதா? இல்ல, அது இயல்பா நடக்குது. அதுபோல ஒரு ஞானியோட செயல்கள் இயல்பா நடக்கும். அங்க நான் நல்லது செய்கிறேன் என்ற கர்வம் இருக்காது.
அந்த கர்வம் வந்துட்டாலே அது ஆன்மீகம் இல்ல.
சரியா சொன்னீங்க. உண்மையான ஞானி நல்லது கெட்டதுங்கிற இந்த இருமைக்கு அப்பாற்பட்டவன்.
இதுக்கு ஓஷோ ஒரு கதை சொல்றாரே, சீனாவுல நடந்ததா?
ஆமா, அந்த நீதிபதி கதை. ஒரு நீதிபதி திருடனுக்கு 10 கசையடி தண்டனை கொடுக்கறாரு. ஆனா எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி
யாரிடம் திருடப்பட்டதோ அந்த பணக்காரனுக்கு 20 கசையடி கொடுக்கறாரு.
ஆமா, காரணம் கேட்டதுக்கு நீதிபதி சொல்றா, இந்த பணக்காரன் இவ்ளோ செல்வத்தை அநியாயமா குவித்து வைத்ததாலதான் இந்த சமூகத்துல திருடர்கள் உருவாகுறாங்க, இவன்தான் திருட்டுக்கு மூல காரணம் என்கிறார்.
அடங்கப்பா, இது ரொம்ப புரட்சிகரமான சிந்தனை.
ஆமா.
அப்போ ஓஷோ என்ன சொல்ல வர்றார்? நம்ம மகான்கள்னு சொல்றவங்க பெரும்பாலும் இந்த சமூக அமைப்பை பாதுகாக்கிறவங்களா?
ஓஷோவின் பார்வையில ஆமா, சமூகத்தின் விதிகளை அப்படியே பின்பற்றி அத மக்களுக்கு போதிக்கிறவங்களையே நாம மகான்கள்னு சொல்றோம்.
அவங்க ஸ்டேட்டஸ் கோவை காப்பாத்துறாங்க.
ஆமா, ஆனா உண்மையான ஞானி எந்த விதிகளுக்கும் கட்டுப்பட்டவன் இல்ல. அதனாலதான் அவர் ராமர் அம்ச அவதாரம்னோ கிருஷ்ணர் பூரண அவதாரம்னோ ஒரு வித்தியாசத்தை சொல்றார்.
ராமர் சமூக கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு வாழ்ந்தார். ஆனா கிருஷ்ணர்
கிருஷ்ணர் எந்த சமூக விதிகளுக்கும் கட்டுப்படாம தனது சுய உணர்வின்படி, தனது சொந்த சந்தத்தின்படி வாழ்ந்தார்.
அவர் செய்ததுனா தர்மம்.
சரி, இதுவரைக்கும் நாம மனப்பாடம் செய்யறது, சமூகத்தை திருத்துறது, நல்லது செய்யறதுன்னு பல விஷயங்களை உடைச்சு பார்த்தோம். இதெல்லாம் கேட்கும்போது ஒருத்தருக்கு அப்ப எனக்கு எதுவுமே தெரியாதேங்கிற ஒரு உணர்வு வரலாம், ஒரு குழப்பம். உரையாடலோட கடைசியில ஒருத்தர் அதை கேட்கிறா, ஏன் அறியாமையை நான் எப்படி சமாளிப்பது?
ஆமா, துளசிதாசர் சொல்ற மாதிரி பிரம்மனே குருவா வந்தாலும் முட்டாளின் இதயம் மாறாதான்னு கேக்குறார். இதுதான் எல்லா கேள்விகளுக்கும் உச்சகட்டமான கேள்வி.
இதுக்கு ஓஷோ என்ன பதில் சொல்றார்?
ரொம்ப எளிமையான ஆனா மிக ஆழமான ஒரு தீர்வு. அவர் சொல்றார், அறியாமையுடன் சண்டையிட வேண்டாம், அதை எதிர்த்து போராடாதே.
போராடக்கூடாதா? அப்போ
அதை முழுமையாக ஏற்றுக்கொள், ஸ்வீகார் கர்லோ.
ஏத்துக்கணுமா? ஆனா நம்மளோட ஈகோ, நம்ம அகங்காரம் எப்போதுமே நமக்கு எல்லாம் தெரியும்னு காட்டிக்கதானே முயற்சி பண்ணோம். எனக்கு தெரியாதுன்னு ஒத்துக்கிறது ரொம்ப கஷ்டம்.
உண்மைதான். அந்த அகங்காரம்தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். ஓஷோ கேக்குறார், உனக்கு என்ன தெரியும்? நீ எங்கிருந்து வந்தாய் என்று தெரியுமா? எங்கே போகப் போகிறாய் என்று தெரியுமா?
தெரியாது.
நீ யாரென்றே உனக்கு தெரியாது. இந்த அடிப்படை விஷயங்களே தெரியாதம்போது எனக்கு தெரியாது என்று ஒப்புக்கொள்வதில் என்ன தயக்கம்?
அவர் சொல்றது சரிதான்.
அப்படி ஒருவர் எப்போது முழு மனதுடன் ஆமாம் எனக்கு தெரியாது என்று ஒப்புக்கொள்கிறாரோ, அந்த தாழ்மையில், அந்த வினாடியில் ஞானத்தின் முதல் கிரணம் உள்ளே நுழைகிறது என்கிறார்.
அப்ப அறியாமைய ஒழிக்க முயற்சி பண்றதை விட அதை அப்படியே ஏத்துக்கிறதா ஞானத்துக்கான வழியா?
ஆமாம். இறுதியா அவர் சொல்ற அந்த உப்பு பொம்மைகள் கதை இதுக்கு ஒரு அற்புதமான உருவகம்.
சொல்லுங்களேன்.
கடலோட ஆழத்தை அளந்துட்டு வர்றதுக்காக ரெண்டு உப்பு பொம்மைகளை அனுப்புறாங்க. அதுங்க கடலுக்குள்ள போக போக மெல்ல கரைய ஆரம்பிக்குது. கடைசியில கடலோட ஆழத்துக்கு போனதும் அதுங்க முழுசா கரைஞ்சு கடலோட கடலாவே மாறிடுது. இப்போ அதுங்களுக்கு கடலோட ஆழம் என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆனா திரும்பி வந்து சொல்றதுக்கு ஆமா, ஆன்மீக பாதையும் அப்படிதான்.
அந்த பொம்மைகளே இல்ல.
பரமாத்மாவை அறியிற முயற்சியில சாது கரைஞ்சு பரமாத்மாவாகவே ஆகிவிடுகிறான். அந்த நான் கரைஞ்சு போனதுக்கு அப்புறம் அங்கே கேள்வியும் இல்ல, பதிலும் இல்ல, மௌனம் மட்டும்தான்.
வாவ்.
அந்த அறியாமையை ஏற்றுக்கொள்வதில்தான் உண்மையான ஞானம் தொடங்குது.
ஓஷோவின் எந்த உரையிலிருந்து நாம சில முக்கியமான முத்துக்கள் எடுத்துக்கலாம். உண்மையான வாசிப்புங்கிறது விழிப்புணர்வோட செய்யப்படுறது.
ஆமா, வெறும் மனப்பாடம் இல்ல.
உலகத்தை மாத்துறதுக்கு முன்னாடி தனிநபர் மாற்றம் ரொம்ப முக்கியம். நல்லது செய்யறேங்கிற அகங்காரத்தை விட எல்லா செயல்களுக்கும் சாட்சியா இருக்கிறது தான் உயர்ந்த நிலை. கடைசியா நம்மளோட அறியாமைய முழு மனசோட ஏத்துக்கிறது தான் ஞானத்துக்கான முதல் படி.
நிச்சயமா, இது ஒரு பெரிய பாரடைம் ஷிஃப்ட்.
ஆமா.
உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. ஓஷோ சொல்றார், உண்மையான ஞானி தனக்கும் தீங்கு விளைவிக்காம பிறருக்கும் தீங்கு விளைவிக்காம தனது சொந்த சந்தத்துக்கு, அதாவது இன்னர் ரிதம்கேற்ப வாழுகிறான்.
அவனோட செயல்கள் சமூக விதிகளுக்காக செய்யப்படுறதில்ல.
இல்ல, அடுத்தவங்க பாராட்டணுங்கிறதுக்காகவும் இல்ல. அது அவனோட உள்ளிருந்து இயல்பா வெளிப்படுது.
இப்போ நீங்களே உங்களை கேட்டுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற செயல்கள்ல எதெல்லாம் சமூகத்தோட வற்புறுத்தலால, மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற பயத்துல செய்யப்படுது?
எது உண்மையானது?
ஆமா, எதெல்லாம் உண்மையா உங்க உள்ளிருந்து வர அந்த சொந்த சந்தத்தின் வெளிப்பாடா இருக்கு? யோசிச்சு பாருங்க.